பாலு மகேந்திராவின் ராமன் அப்துல்லா பாரதி ராஜாவின் கிழக்கு சிமையிலே இருவரும் படைப்பாளிகளுடன் பயின்றவர் முப்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு பெயர் பெற்றவர் கின்னஸ் படமான வரத்திலும் இருந்தவர் இவரின் நடிப்பு திறமையை சொல்லும் ஒரு படம் ஆச்சாரியா அன்றிலிருந்து இன்று வரை வெற்றிக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார் எல்லாமே அழகாகும் என்பது போல இந்த ரெட் திரைப்படத்தில் இந்த படம் விக்னேஷ் அவர்களுக்கு ஒரு பெரிய கையில் கொடுக்கும் என்று வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் விக்கி அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணமான எனது முதல் படத்தின் சின்னத்தாய் படத்தின் டைரக்டர் கணேசராஜ் அவர்களுக்கும் இயக்குனர் இமயம் பாரதராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த ரெட் புல ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவிற்கு வருகை எனக்கு டேரக்டர் பாரதராஜா மேலே ரொம்ப மரியாதை எனக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அது கீக்குவலா வாசர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது ஏன்னே தெரியல அவர் சந்தர்ப்பிக்க மட்டும் தான் நடித்தேன் அந்த படத்துலேயே அவர்கிட்ட ரொம்ப அவ்வளோ எனக்கு அவர் பார்க்கலாம் இருக்கும் பார்த்துட்டே இருக்கும் மொபைல் எனக்கு தோணும் அவங்களுக்கு என்ன நன்றி நமது புரட்சி தளபதி விசால் அவர்கள் அவர் வந்துட்டு ஒரு நடிகராக மட்டும் தான் உங்களுக்கு தெரியும் ஒரு நல்ல ஒரு மனிதாபிமான உள்ள மனித யாருக்கு வேணாலும் ரொம்ப உடனே உதவி பண்ணதில்லை அவர் முதலாளாக இருப்பாரு நான் நடிகர் சங்கத்தில் எங்க செயலாளர் நான் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன் அங்கே வந்துட்டு நடிகர் சங்கத்தில் அந்த கடைக்கோடி நடிகராக இருந்தாலும் சரி பெரிய நடிகராக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் ஒரே ஈக்குவலாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவார் எல்லாத்தையும் பாசம் எடுத்து பார்ப்பார் நான் விஜயகாந்த் சாரை தான் பார்த்துருக்கிறேன் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது அவரோட கூட இருந்திருக்கிறேன் அவர் ஒரு பிரச்சனை இல்லாத மடிச்சு கட்டிட்டு களத்தில் இறங்கி வேலை செய்வார் அதே மாதிரி விசால் சார் வந்துட்டு எந்த விஷயம் வந்தாலும் இறங்கி பூல்ல இறங்கி வேலை செய்வாரு ரெண்டு பேருக்கு உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னா விஜயகாந்த் சார் கோவப்படுவாரு விசா சார் கோபப்பட மாட்டாரு அதுதான் டிஃப்ரென்ஸ் அப்புறம் இங்க படத்துல நடிச்ச என் கூட நடிச்ச நடிகர்கள் வஜிமதி சார்லாம் லெஜண்ட் அவர் வந்துட்டு ஒரு புது பட நடிகர் மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க என்ன பண்றீங்க டப்பிங் பார்த்தா டப்பிங் நல்லா நல்லா இருக்குது அவ்வளோ ஒரு ஆர்வம் படம் என்ன நல்லா இருக்குது எப்படி வந்துட்டு இருக்குது எப்போ யூஸ் பண்ண போறீங்க எப்ப அப்படின்ட்டு அடிக்கடி அவராக ஃபோன் பண்ணி கேட்பாங்க இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது இத்தனை வருஷத்துல இத்தனை படம் நடித்து எம்ஜிஆர் சுவாதி நடித்து இவ்வளோ தூரத்தில் இருந்து கூட அந்த ஆர்வம் அவரோட இருந்து நான் மிரண்டிக்க வச்சது எனக்கு அப்படியே மிரண்டு போயிட்டேன் அந்த அளவுக்கு அவர் ஆர்வமாக இந்த படத்தை பத்தி கேட்டுகிட்டே இருப்பாங்க அது காரணம் வெகுகேஷன் படத்தில் ஏதோ இருக்குது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுப்பா ஏதோ நல்லா இருக்குது நான் டபிங் சந்தித்து பார்த்தேன் நான் அடிக்கடி கேட்குறேன் என்ன லெவல் இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் அஜயத்ரன் சார் நான் சொன்ன உடனே இந்த படத்தில் வந்து நடிச்சு கொடுத்தாங்க அப்புறம் நாசர் சார் தலைவர் சார் விஜய் சார் வந்துட்டு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க கிராமத்தான பார்த்துருப்பீங்க இந்த படத்துல ஹாலிவுட்டே கலக்கிற மாதிரி ஒரு கேரக்டர்ல பண்ணியிருக்காரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர் வந்துட்டு அவர் வந்துட்டு எல்லாருமே கிராமத்தானாவே பார்த்துட்டாங்க அப்புறம் அப்புறம் சுரேஷ்மான் சார் அவர் ட்ரெஸ்ஸை போட்டாலே அவர் கெட்ட அப்படின்னு ஜம்முனா வருவாரு அப்புறம் படத்தில் நடிச்ச ஹீரோனி அவங்க வரல ஏதோ வெளிநாட்டில் இருக்காங்க அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் மற்ற நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன் எல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்புறம் இந்த படத்தில் நடித்த டெக்னீஷியன் பற்றி சொல்லணும் ஃபஸ்ட் கிளாஸான ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அற்புதமான கலைஞர்கள் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் சின்ன பசங்க எல்லாருமே இருபத்தஞ்சி இருபது முப்பது வயசு அவ்வளோதான் இருப்பாங்க டேரக்டர் ஆண்ட்ரூ சார் வந்துட்டு நைட் ரெண்டாக வேலை வாங்குவார் அதெல்லாம் சலிக்காமல் வேலை செய்வாங்க நான் அவங்களோட செய்ய வேலை செய்யும்போது அது சொல்லுவாங்க சார் நீங்களே வந்துட்டு இவ்வளோ தான் இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறீங்க நான் வந்துட்டு உட்பட உட்படறது என்ன சார் அப்படின்ட்டு என்னை ஒரு இசனாக எடுத்துக்குவாங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன் உங்களை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய மேடைகள் இருக்குதுன்னு கண்டிப்பாக நான் உறுதியாக சொல்ல முடியும் அந்த மேடையில் உங்களை பற்றி நம்ம பேசுவோம் இந்த பத்தி என் அவங்க அடிச்சிருக்காங்க அவங்க நல்லா பர்ஃபார்மென்ஸ் ஃபுல்லாக பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்புறம் எங்களுடைய டைரக்டர் ஆண்டு அவர்கள் ஒரு நல்ல டைரக்டர் கன்ஃபார்மாக இந்த படத்தில் நீங்கள் டெய்லர் பார்த்துருப்பீங்க சாங் பார்த்துருப்பீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க நல்ல டேரக்டர் நல்ல டெக்னீசியன் இல்லை எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது நல்ல டெக்னீஷியன் நல்ல டேரெக்டர் நல்ல மனிதர் அதுதான் ரொம்ப முக்கியம் நல்ல மனிதர் அற்புதமான ஒரு மனிதர் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எந்த ஒரு பொய் எதுவுமே கிடையாது நேர்மையாக உழைச்சிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் நிறையா பேசணும்னு நினச்சேன் என்னுடைய ப்ரட்டியூசர் தயாரிப்பாளர் மாணிக்க சார் ஒரு அர்குணாக பேசினார் எல்லந்தியா பேசினார் அவர் வந்துட்டு இந்த இந்த படம் வந்துட்டு மாணிக்க சார் இல்லைன்னா இந்த படத்தை தான் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணவே முடியாது அவ்வளோ அவ்வளோ பேர் வந்துட்டு அவர் தடுத்தாங்க என்னங்க விக்னேஷ் சார் வச்சு நீங்கள் படம் பண்ணுறீங்க வேண்டாம் அப்படின்னு அவ்வளோ பேர் தடுத்தாங்க அதை எல்லாம் மீறி எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை டேட்டு மேலே வச்ச நம்பிக்கை அதுக்கு அதுக்காக அந்த படத்தை படம் ஸ்வசந்திருந்து எங்கேயுமே பின்வாங்காமல் படத்தை முடிச்சிருக்காரு ஒரு நல்ல மனிதர் அவர் வந்துட்டு சினிமாவை சம்பாதிக்கணும்னு வரலைங்க சினிமாவை கண்டிப்பாக சம்பாதிக்கணும்னு வரல இங்கே வந்துட்டு சினிமாவை லவ் பண்ணி சினிமாவை ரொம்ப என்ஜாய் பண்ணி சினிமா சினிமாவை அவ்வளோ அவருக்கு பிடிக்கும் சினிமா மேலே அவ்வளோ பற்று உள்ளவர் அவர் சினிமாவுக்கு வர்றது நிறைய டைரக்டர்கள் நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு ரொம்ப ஒரு வரப்பிரசமாக அமையும் ஏன்னா இந்த படம் எனக்காக இல்லைன்னா கூட தயாரிப்பாளர் மாணிக்கம் அவர்களுக்காக இந்த படம் பெரிய ஹிட் ஆகும் ஏன்னா மாணிக்கம் சார் வந்துட்டு இந்த படம் ஹிட் ஆச்சுன்னா நிறைய படம் பண்ணுவார் இந்த படத்துல வர படத்தை எடுத்துக்கிட்டு வீட்டில் வச்சுக்க மனிதன் கிடையாது நிறைய படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமுள்ள உள்ள ஒரு மனிதன் அதனால இந்த பிரெட்ஃபோர் படத்தை கண்டிப்பாக இன்னைக்கு எல்லாமே தேர்ட்டில் போய் பார்த்து வெற்றியை வெற்றி படம் தான் அமைச்சு கொடுக்கணும் அந்த பத்திரிகை பத்திரிக்கை நண்பர்களே மீடியா நண்பர்களே டிஜிட்டல் மீடியா நண்பர்களே இந்த ரெட் போதார் படத்தை நான் இத்தனை வருஷம் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நான் சினிமா விட்டிருக்கிறேன் நான் இந்த இடத்துல மேலே நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன் அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் தெரியும் இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன் அவ்வளோ அவமானங்கள் அவ்வளோ தோல்விகளை நான் சந்திச்சுட்டு இங்கே வந்துருக்கிறேன் இந்த படம் இந்த படத்தை கொண்டு நீங்கள் மக்கட்ட சேர்க்கணும் ஏன்னா மக்கள் இந்த படத்தை தேட்டரில் வந்து ரசிக்கணும் தேட்டரில் வந்து பார்க்கணும் அதுக்கு மீடியா நண்பர்கள் நீங்கள் தான் அதுக்கு ஒரு ஒரு பாலமாக இருக்கணும் ஏன்னா இந்த நான்லாம் வந்துட்டு சினிமா எனக்கு எதுவுமே எனக்கு பிடிக்காது சினிமா தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சினிமா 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 சினிமாவுக்காகவே நான் இந்த நடையில் செத்து போயிட்டா கூட சந்தோஷப்படுவேன் அவ்வளோ தூரம் எனக்கு சினிமா பிடிக்கும் அந்த சினிமா அந்த அளவுக்கு பிடிக்கிட்டு தான் நான் இத்தனை வருஷம் கழிச்சு முன்னாடி ஒரு கம்பேக் கொடுத்து ரெட் ஃபுலோரை கொடுக்கறதுக்கு என்னால் முடிஞ்சது நான் தோக்கலாம் என்னுடைய முயற்சி துவக்கூடாது இப்படி முயற்சி துவக்கூடாது நம்பிக்கை துவக்கூடாது அதனால் இந்த ரெட் ஃபுளோவர் படத்தை மக்கள் இங்கெல்லாம் போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அதே மாதிரி நான் ரசிகர்கள் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கிறேன் இங்கே இருக்கிற பொதுமக்கள் இந்த மாணிக சாருடைய சார் என்னுடைய நண்பர்கள் துப்பிக்குடி உறவுகள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன் நீ எல்லா வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேயும் வந்து நீங்கள் நீங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே நீங்க வந்துட்டு இந்த படத்தை மக்கள் சேர்க்கறதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவீங்க நீங்க செய்வீங்க ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாருமே தியேட்டர்ல வந்து படம் பார்க்கணும் தேட்டரில் வந்துட்டு எப்படின்னா போய் பார்த்துக்கலாம் ஒரு வாரம் நினைச்சு கண்டுதான் நம்ம முடியல அப்படிலாம் பார்த்தோம் அப்படிலாம் இல்லை படம் ஓப்பனிங் என்றைக்கே பார்க்கணும் அந்த வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நம்ம எல்லாம் படம் பார்த்து முடிச்சிடணும் நீங்கள் நீங்கள் மட்டும் இல்லை நம்ம ஊர் இருக்கிற எல்லா ஜனங்களையும் நண்பர்கள சொல்லி என்னுடைய நண்பர்கள் என்னுடைய தொட்டுவிடு உறவுகள் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு சின்சியராக கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி இந்த படத்தை போய் தேட்டரில் வந்துட்டு மக்கள் வந்து பார்க்கறதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும் பண்ணுவீங்களா நம்ம கண்டிப்பாக நம்ம உறவுகள்லாம் வந்துருக்கிறீங்க நம்ம தியேட்டரில் வந்துட்டு எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் பண்ணால் இந்த படம் ஏன்னா நம்ம வந்துட்டு முன்னாடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சின்னத்தாய் படம்லாம் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கூட்டமே இல்லை அப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் ஓடிச்சு ஒரு அத்தனை நாள் நூற்றி முப்பத்தஞ்சு நாள் ஓடிச்சு இது மாதிரி நிறைய படம் ராமனூர் தோலாலாம் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் கம்மியாக தான் இருந்துச்சு அப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு அப்படி இருந்துச்சு இப்போ சினிமா அப்படி இல்லை ஃபஸ்ட்டு நாள் தான் அதனுடைய தலையில் இருக்குது அதனால் நீங்க ஃபர்ஸ்ட் நாளே போய் தியேட்டர்ல திரும்பிடணும் நம்ம உறவுகள் எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே தியேட்டர்ல போய் ஃபர்ஸ்ட் செகண்ட் நாளே மூணு நாளே நம்ம படத்தை வெற்றி படமா ஆயிக்கிடணும் அதனால இந்த வாய்ப்பு நன்றி கூறுகிறேன் மீண்டும் ஒரு முறை மேடையில் வந்திருக்கும் அனைத்து கலைஞர்கள் ஜாம்பவான்களுக்கும் அப்புறம் நம்மளுடைய ட்ரீம் வாரியர் சார் குகன் சார் வந்திருக்காங்க அவங்களுக்கு நன்றிய தெ தெரிவிச்சுக்கிறேன் இந்த மீண்டும் ஒரு முறை பத்திரிகை நண்பர்கள் இந்த படத்தை மக்கள்கிட்ட சேருங்க அப்படின்னு உங்களுடைய பாதம் புட்டு பணிவுடன் உடல் எடுக்கிறவை வாய்ப்பு நன்றி நன்றி நன்றி